Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி ஆறாம் நாளோட vlog தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு சனிக்கிழமை காலையில் அதிகாலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜை, இதை பற்றியெல்லாம் இந்த vlogல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே போல் ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்ட கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து இந்த பதிவில் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்மளுடைய விலாகுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்து ரிப்ளை பண்ண முடியல, சாரி, கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் வந்து அசந்து தூங்கிட்டேன். ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு, நேரத்தில் எந்திரிக்கிறதுனால ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு தூங்கி இப்போ தான் எந்திரிச்சேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் முந்தா நாள் கொடுத்த ஒரு வீடியோஸ், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி தான் நான் இத்தனை வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog கொடுத்தேன் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கமெண்ட்ஸுக்கு மேலே அந்த ஒரு ஒரு விலாகுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோவாகவே நான் கொடுத்துர்லாம் அப்படின்னு யோசிக்கிறேங்க. அப்படின்னா அவ்வளோ கமெண்ட்ஸு, அவ்வளோ கேள்விகள், நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது அந்த இது. என்னோடய கதைகளையுமே நான் வந்து சொல்லியிருந்தேன், எப்படி இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே இப்போ மேரேஜ் முடிஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு நம்ம முன்னேற்றமாக வந்தோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த விலாகில் நான் வந்து பேசியிருக்கேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா ரீச் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன் லேக் வியூஸ் வந்து போக போகுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பு இருந்தது அப்படின்னா நான் எப்போதுமே வந்து வின் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகே, நம்ம அப்படியே வந்து வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாமா? சனிக்கிழமை எந்திரிச்சு வாசல் கூட்டினது, வாசல் தெளித்தது அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. என்ன காரணம் அப்படின்னா மொபைலில் ஸ்பேஸ் இல்லாமல் கட்டாயி கட்டாயிட்டே இருந்ததா, சரி ஓகே கொஞ்சம் சுருக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எது தேவையோ அதை மட்டும் நான் வந்து வீடியோவில் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தடுத்த vlog வந்து ஃபுல்லாக நான் வந்து எடுத்திருப்பேன். நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிக்கிறீங்கல்ல, எந்திரிச்சு நீங்கள் எத்தனை மணிக்கு தீபம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் ஆறு மணி ஆறு ஆறு மணிக்குள்ளே தீபம் வச்சிருவேன். அப்படியே முடியலைனாலும் நான் வந்து தீபம் வச்சுட்டு தான் இருப்பேன். தீபம் வைக்கிறத நான் நிறுத்தவே மாட்டேன். நிறைய பேர் இப்போ தொடர்ந்து அந்த ஒரு கேள்வியை கேட்குறீங்க. என்ன அப்படின்னா, அக்கா விடிஞ்சிருச்சு. சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த வெளிச்சம் வந்து வர ஆரம்பிக்குது. நம்ம அஞ்சு மணிக்கே நம்ம எந்திரிச்சாலுமே வெளியில் வர்றப்போ அந்த வெளிச்சம் இருக்குது. அதாவது மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சு. பக்கு சுத்தமாக வந்து குளிர்றதே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா தலை குளிச்சுட்டு ஈரத்தோடு தான் வந்து தலையில் வந்து துண்டு கட்டிக்கிட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா என் நெத்தியில் வச்ச குங்குமம், தலை நெ வகுடில் வச்ச குங்குமம் எல்லாமே கரைஞ்சி அப்படியே மூக்கு வெளியே வந்து கோலத்தில் அப்படியே சொட்டு சொட்டாக விழுந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வேர்க்குது காலையில் விடிய காலை அதிகாலைத்தில் அதிகாலையில்.
எப்போவாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழியில் இப்படி வேர்த்து நாம் பார்த்துருக்கோமா? உங்கள் ஊர்லலாம் அப்படி தான் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். குளிருங்கிறதே இல்லையே இல்லை. மார்கழி தொடங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த குளிர் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக குளிரே இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி கோலம் போட்டு முடிச்ச உடனே வந்து வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து காலையில் அவ்வளோ வெப்பமாக இருந்தது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. எல்லாமே வந்து இயற்கை ஃபுல்லாக மாறிடுச்சுங்க. முதல்லாம் வந்து மார்கழி மாதம் வெளியே வரவே முடியாது. ஒரு புல்லை தொட்டால் கூட அதில் அப்படியே பனி அப்படியே வந்து தண்ணி ஊற்றி வச்சது மாதிரி இருக்கும். சில நேரங்கள்லாம் பனி வந்து அப்படியே நொர நொறையாக வந்து இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு புல்லுலையும். அதெல்லாம் இப்போ நம்ம எங்கேயாவது பார்க்க முடியுதா? இல்லை ஏதாவது ஒரு புல்லில் அப்படியே பனி அப்படியே படர்ந்து இருக்கிற மாதிரி பார்க்க முடியுதா? புல்லே தெரியாத அளவுக்கு அப்படியே சாம்பல் கலரில் வந்து பனி அப்படியே படர்ந்து இருந்து இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியல. அப்போது நம்ம என்ன வந்து நம்ம நினைக்கிறது, இயற்கை வந்து நிறைய மாறிடுச்சு. கால மாற்றங்கள் வந்து வேறு வேறையாக மாறுது, எல்லாமே வந்து மாறி போச்சு. இதெல்லாம் யாருனால அப்படின்னா நம்மனால தான், நம்மளுடைய அதீத கண்டுபிடிப்புனால தான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையே வந்து தன்னை தானே வந்து மாற்றிக்கிச்சு. அப் அதுதான் உண்மை. அவ்வளோ வேர்க்குது. உங்கள் ஊர்லெல்லாம் அப்படி இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து காலையிலேருந்து நான் வீடியோ கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க. நான் இன்னும் ரிப்ளை கொடுக்கல. கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே ரிப்ளை கொடுப்பேன். என்னடா நம்ம இவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுறோமே, அக்கா வந்து ரிப்ளை கொடுக்காம இருக்கிறாங்களே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, உமா ஃப்ரம் சிவகாசி அப்படிங்கிற ஐடியிலேருந்து, சிலர் நிலைவாசலுக்கு கீழே விளக்கு போடக்கூடாது என்றும் நிலைவாசலுக்கு சற்று மேலே மாடம் வைத்து விளக்கு போட வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். ஒரே குழப்பமாக இருக்கிறது, எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு vlogல நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் நிலைவாசலுக்கு முன்னாடி தீபம் வைக்கிறத பார்த்து வந்து அவங்களும் இதே கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு ஐயர் வந்து அது மாதிரி சொல்லிட்டு இருக்காரு யூடியூப் சேனலில், நிலைவாசலுக்கு முன்னாடி தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி தானே ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிஸ்டர் வந்து எனக்குமே கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் வந்ததுக்கப்புறம்தான், அதாவது நம்ம தொடர்ந்து தொன்று தொற்று செஞ்சிட்ருக்க பழக்க வழக்கங்களையே மாற்றிடுறாங்க. அது என்னன்னு நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம அம்மா காலம் அம்மா காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இங்கே இப்போ நாம் வைக்கிற மாதிரிலாம் நிலைவாசலுக்கு முன்னாடியெல்லாம் தீபம் ஏற்ற மாட்டாங்க. அங்கெல்லாம் கிராமம், அவங்க எந்திரிச்சு வேலை செஞ்சு சமையல் செஞ்சு பிள்ளைங்களை பார்த்து அவங்க பார்த்திங்கன்னா வயக்காட்டுக்கு போகிறக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப கிராமங்கள்ல எல்லாம் இவ்வளவு வந்து காலையில் எந்திரிச்சு நிலைவாசலுக்கு முன்னால தீபம் ஏற்ற மாட்டாங்க, பூஜை அறையில் தீபம் ஏற்றுவாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து அந்த லட்சுமி விளக்கு தான் இருக்கும். எங்கள் அம்மாலாம் பழைய காலத்து விளக்கு அப்படியே அந்த ஒரு மாதிரி அதாவது சூலாயுதம் இருக்குதுல்ல, அது மாதிரியே லட்சுமி விளக்கு இருக்கும். நான் ஒரு நாள் அம்மா ஊருக்கு போனேன்னா எடுத்து வீடியோவில் காட்டுறேன். அப்படி அந்த விளக்குல அந்த ஒரு திரி தான் போட்டிருப்பாங்க. இப்போ தான் வந்து ஒரு திரி போடக்கூடாது, ரெண்டு திரி தான் போடணும், ஒரு திரி போடவே கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஒற்றைப்படையாக போடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி ரெட்டப்படையாக போடணுங்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த யூடியூப் சேனல் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளவு பேச்சுக்கள், இவ்வளவு மாற்றங்கள், நம்ம செஞ்சிட்டு இருந்த அந்த அதாவது வருஷ காலமாக செஞ்சிட்டு இருந்ததையே வந்து எல்லாத்தையும் மாற்றி சொல்கிறாங்க. நிலைவாசலுக்கு முன்னாடி தான், அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிலை தூக்கி வைக்கும் போதே வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி தான் ரெண்டு தீபம் வைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். நீங்களும் எல்லாரும் அது மாதிரி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா மாடக்குழியெல்லாம் அங்கெல்லாம் ஏற்ற முடியாது. ஏன்னா அந்த அப்போ மாடக்குழியெல்லாம் கட்ட மாட்டாங்க. அந்த இடத்துல நிலைவா நில நிலக்கதவை தூக்கி மேலே வச்சதுக்கப்புறம் அதை வந்து நல்ல ஒரு விரிவாக சொல்லி செய்வாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா அதுக்கு சொந்தங்களுக்கு, முக்கியமாக சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க வந்து வேட்டி துண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து கொண்டு வரதெல்லாம் நிலைவாசலில் வந்து கட்டி விடுவாங்க. அப்படி செஞ்சுட்டு அதில் நம்ம வந்து நவதானியங்கள், பொன் பொருள், காசு இதெல்லாமே அதில் போடுவாங்க. அதாவது வசதிக்கு தகுந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நிலைவாசல் கதவையே தூக்கி நிறுத்துவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு மண்ணகல் விளக்கில் தான் தீபம் ஏற்றுவாங்க. இதை தான் நாம் பார்த்துருக்கோம், தொன்று தொட்டு இதைத்தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, நிலைவாசலுக்கு முன்னாடி தீபம் வைக்கக்கூடாது, அது ஏதோ வந்து சூரிய சக்தி சந்திர சக்தி என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லையே இல்லைங்க. நான் வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் அவங்கள யாரையுமே நான்லாம் தப்பாக சொல்ல மாட்டேன். அது அவங்கவுங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்கவுங்களுடைய சொல்கிற விஷயங்கள்னே சொல்லிக்கலாமே. அவங்க அவங்களுடைய விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. நம்ம எப்படி செஞ்சிட்ருந்தோம் அதை மட்டுமே நீங்கள் செய்யுங்க. இப்போ நானே சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னாலும் நான் வந்து நான் கற்றுக்கிட்டு வந்தது, நான் பார்த்துட்டு வந்ததை நான் சொல்லுவேன். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அம்மாவுடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும், அப்பா சொந்தத்தில் உள்ள பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். அவங்க ஒரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க, அவங்க ஒரு மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அது மாதிரியே உங்கள் குடும்பத்தில் எப்படி செஞ்சுட்டு போகிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு போங்க, அவ்வளோதான். இப்போ நான் எப்படியெல்லாம் பார்த்தனோ அது மாதிரி தான் நான் செஞ்சுட்டு வர்றேன். அதனால் யாரும் குழப்பிக்காதீங்க. நிலைவாசலுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க, அதுதான் நல்லது.
நான் கூட வந்து இந்த தேச மங்கையர்க்கரசி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஸ்பீச்செல்லாம் நிறைய கேட்பேன். அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலுக்கு முன்னாடி தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் தான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, அங்கே ஏற்றக்கூடாது, அங்கே வந்து என்ன சுக்கிரனாரு சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கும், சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும், என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சி குழப்பிக்காதீங்க. நிலைவாசலில் நிலைவாசலுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் அத்தனை தெய்வங்களும் குடிகொண்டு இருக்கும். நம்மளுடைய குலதெய்வம் வந்து நிலையாக நம்மளுடைய நிலைவாசலில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிலைவாசலுக்கு கீழே ரெண்டு மண் அகல் விளக்கில் ஏற்றுறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் மாடத்தில் வந்து ஏன் வந்து தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாதிரி கரண்டல் கரண்ட் வசதியெல்லாம் இல்லாத ஒரு காலங்கள். அப்போது கொஞ்சம் உயரத்தில் தூக்கி அந்த விளக்கை வச்சாதான் சுற்றி உள்ள ஏரியாவுக்கெல்லாம் அந்த வெளிச்சம் தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டுக்கு முன்னாடி மாட விளக்கு செஞ்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம வந்து தனியாக விதவிதமாக வாங்கி வீட்டுக்கு முன்னாடி மாட்டிக்கிறோம். ஆனால் அப்போ வீடு கட்டும்போதே இப்படி முக்கோணம் மாதிரி மாட விளக்கு எல்லாருடைய வீட்டில் இருக்கும். மண் வீடாக இருந்தாலும் இருக்கும், மாளிகையாக இருந்தாலும் இருக்கும், எல்லார் வீட்லேயும் அந்த மாட விளக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் அப்போ உள்ள காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீப்பந்தம் ஏற்றுவாங்க. ராஜாவுடைய காலங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பழைய காலத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகளே வராத காலத்துல கூட பார்த்தீங்கன்னா இந்த தீப்பந்தங்களை வந்து அங்கங்கே வந்து ஏற்றி வைப்பாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் தீப்பந்தங்கள்லாம் எரிஞ்சிட்ருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் விளக்குகளை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஏற்றி வைப்பாங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் ஹைட்டாக நம்மளுடைய மார்பளவுக்கு நெஞ்சளவுக்கு உள்ள ஹைட்டில் தான் அந்த மாட விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விளக்கில் வச்சாங்க அப்படின்னா இருள் வந்து சூழாது வீட்டுக்கு முன்னாடி. அதோடைய வெளிச்சம் அந்த ஹைட்டுக்கு இப்போ கீழே வச்சாங்கன்னா கீழே மட்டும்தான் இருக்கும். நம்ம மார்பு பகுதியில் வச்சோம்னா கீழேயும் வந்து வெளிச்சமாக இருக்கும், மேலேயும் பார்த்தீங்கன்னா ஈவனாக வெளிச்சமாக தெரியும். அதுக்காக தான் அந்த மாட விளக்கு வந்து அந்த காலத்தில் வச்சாங்க. அதனால தான் வந்து அந்த மாட விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ரொம்ப சேஃப்டிக்கும் வந்து கீழே தட்டி விட மாட்டாங்க, குழந்தைங்க இருந்தால் கையில் தொட மாட்டாங்க, இப்படி எல்லாமே விஷயங்கள் இருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன். ஒருவேளை அது தப்பாக என்னென்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சியாம் நிவினி அப்படிங்கிற ஒரு ஐடி, அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் பிரம்ம முகூர்த்த வீ பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் மற்றவர்கள் தூங்கும்போது விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாராளமாக ஏற்றலாம். இப்போ நாம் த ஒருத்தர் எந்திரிச்சு நாம் தீபம் வைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் உள்ள அத்தனை பேரும் எந்திரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து ஹஸ்பண்ட்லேருந்து எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நான் மட்டும்தான் நடமாடிக்கிட்டே இருப்பேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக விளக்கு ஏற்றலாம். இன்னொன்று இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் பெட்ரூமு, ஹாலு அப்படியெல்லாம் வந்து வசதி வாய்ப்புகள் அதிகமாக நம்ம வந்து கொஞ்சம் வந்து வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிட்டோம். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாடகை வீட்டில் இருந்த காலங்கள்லாம் ஒரே ஒரு ரூமு தான் இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே தான் எல்லோரும் படுத்திருப்போம். அந்த பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே தான் எல்லோரும் படுத்திருப்போம். அப்படிங்கிறப்போ அவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க. என்ன அப்படின்னா குழந்தைங்க பெரியவங்க தூங்கும்போது அவங்களுடைய தளம் வந்து அந்த தீபம் ஏற்றுற பக்கம் இல்லாமல் நம்ம திரும்பி அவங்கள தலை தலையை வந்து நகர்த்தி வச்சுட்டு கூட நம்ம படுக்க சொல்லிட்டு தீபம் ஏற்றலாம். ஆனால் இப்போ வாடகை வீட்டில் உள்ளவங்களே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நல்லா தான் இருக்காங்க, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ தனி பெட்ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, எல்லாமே வந்து வீடே வந்து பெரிய லெவலில் பார்த்து தான் போகிறாங்க. அப்படிங்கிறப்போ நாம் வந்து தாராளமாக வந்து தீபம் ஏற்றலாம். யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம். நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது, தாராளமாக ஏற்றுங்க. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு போய் தூங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக தூங்கக்கூடாது, அதை அப்படி செய்யாதீங்க. ஒரு பத்து பதினோரு மணி போல் நீங்கள் வந்து படுத்து தூங்கிக்கோங்க. அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு போயிட்டு போய் தூங்காதீங்க. ஏதாவது ஒரு வேலைகளை செய்யுங்க. படிக்கிறவங்களா இருந்தால் உட்காந்து படிங்க, தியானத்தில் இருங்க, நல்லா வாக் போங்க, சமையல் பண்ணுங்க, அப்படி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருங்க. அதுக்கப்புறம் மதிய நேரத்தில் வேணால் நம்ம தூங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் அணையா தீபம் எரியும் போது வீட்டில் எல்லாம் தூங்கலாமா அப்படியெல்லாம் கேட்டிங்க. தாராளமாக தூங்கலாம், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சத்தியம் அப்படிங்கிற ஐடியிலிருந்து, அக்கா வாட்டர் லைட் வச்சா பலன் இருக்குமா சொல்லுங்கக்கா, நானும் ஆர்டர் போட கேட்குறேன், ப்ளீஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சத்தியமாக பலன் இருக்காது. அதெல்லாம் சும்மா அழகுக்காக வைக்கிறதா. நாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுனா தான் அதை அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்குமே தவிர இதெல்லாம் சும்மா அழகுக்காக. நம்ம வீட்டில் இப்போ லைட்டு போடுறோம், லைட்டு போட்டால் நம்மளுக்கு வந்து பலன் கிடைச்சிருமா? கிடைக்காதுல்ல. தீபம் ஏற்றுனா தான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அது மாதிரி அது ஒரு லைட்டு தான், ஒரு பேட்டரியில் எரியக்கூடிய ஒரு லைட்டு. அதில் தண்ணி ஊற்றுனா அந்த பேட்டரியில் இருக்கக்கூடிய அந்த குட்டியூண்டு பல்பு வந்து அழகாக பிரகாசமாக எரியுது. அது வந்து சும்மா ஒரு அழகுக்காக வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து காட்டுது, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று, இப்போ கீழெல்லாம் நம்ம தீபம் ஏற்றி வைக்க முடியல, குழந்தைங்கள்லாம் வந்து த தவக்கிற குழந்தைங்க, இப்போ தான் நடக்கிற குழந்தைங்களா இருந்தால் நாம் வந்து தீபம் வைக்க முடியாத இடத்துகளில் இது மாதிரி வந்து இந்த தீபங்களை வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க தொட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து பயம் இல்லாமல் நம்ம வந்து தீபம் ஏ ஏற்றலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தீபம் எரியிற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு இருக்குமே தவிர அழகுக்காக மட்டும்தான், அதனால வந்து பலன் கிடைக்காது.
வேணும்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீடில் எங்கெல்லாம் வைக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி ஹாலில் விநாயகருக்கு முன்னாடி ஒரு தீபம் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவேன். அதுக்கப்புறம் லைனாக வந்து இந்த வாட்டர் லேம்பை வந்து ஏற்றி வைப்பேன். பார்த்துருப்பீங்க, அழகுக்காக தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச வேலைகள்லாம் அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாமா? நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருக்குது, நிறைய டவுட் கேட்குறீங்க, நிறைய வந்து கேள்விகளும் கேட்குறீங்க, பாராட்டவும் செய்கிறீங்க. எல்லாரும் கமெண்ட்ஸையும் நான் வந்து இதில் கொடுத்தேன் அப்படின்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு மேலே போயிடும். அதனால் குறிப்பிட்ட ஒரு கமெண்ட்ஸுகளை மட்டும் ஒவ்வொரு விலாக்லையும் நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதில் நான் சொல்லுவேன். நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா வந்து யூடியூபர்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கேட்குற கேள்விகளுக்கு ரொம்ப அழகாகவும் பொறுமையாகவும் பதில் சொல்கிறீங்கக்கா, உங்கள் சேனல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக அதுக்காக தானே வீடியோவே கொடுக்குறோம் இல்லையா? சும்மா ஏதோ ஒரு வீடியோ கொடுத்தா பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்காட்டி போகிறாங்க, பார்த்துட்டு அவங்க என்ன கேட்டால் என்ன கேட்காட்டி என்ன அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது வந்து அது நல்லா இருக்காது. நாம் வந்து உங்களுக்காக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் வீடியோ கொடுக்குறோம். உங்களுடைய டவுட்டு நீங்கள் கேட்குறப்போ அதுக்கான பதிலை வந்து நாம் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு தெரிஞ்சால் சில விஷயங்களை நான் வந்து சொல்லுவேன், தெரியல அப்படின்னா தெரியலப்பா உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் வந்து தவறிட்டாங்க, அந்த டயத்தில் நாங்கள் தீபம் ஏற்றலாமா, இது மாதிரி கோலம் போடலாமா, கோலம் போட்டு கலர் கொடுக்கலாமா, இப்படியெல்லாம் வந்து கேள்விகள்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படிங்கிறத நான் வந்து போய் பார்க்க முடியாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட வாசலில் கோலம் போட மாட்டாங்க. சில பேர் பதினாறு முடிஞ்ச நாள்லேருந்து கோலம் போட ஆரம்பிப்பாங்க. சில பேர் ஒரு மாதம் முடிஞ்சவுடனே வந்து கோலம் போடுவாங்க. சில பேர் ஒரு வருஷம் வரைக்கும் கூட கோலம் போட மாட்டாங்க. அப்படியே வந்து ஒரு சிஸ்டர்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா என்னோடய கொழுந்தனாரை யாரோ தவறிட்டாங்க, ஆனால் வந்து நான் கோலம் போட்டு கலர் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. ஒரு மூணு மாதம்தான் ஆகுது அப்படின்னும் சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் இல்லையா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் அப்படியே தவிர்த்துருங்க, அப்புறம் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கக்கிட்டையும் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அவங்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் அந்த வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, முந்தா நாள் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி தான் நான் இத்தனை வீடுகள் வந்து கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் எல்லா கமெண்ட்ஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸு. அதில் ஒரே ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்தது, என்ன அப்படின்னா உங்களுடைய கஞ்சத்தனத்தை வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் பண்ணுற கஞ்சத்தனத்துக்கெல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டு அதை வந்து மக்களுக்குள்ளே நீங்கள் வந்து திணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது.
எனக்கு கஷ்டமாக இருந்ததுங்கிறத விட நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவங்க முழுமையாக கேட்கல அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டேன். பரவாயில்ல, அவங்க எது வேணாலும் கேட்டுட்டு போகட்டும். இதில் வந்து கஞ்சத்தனம்ங்கிறது எதுவுமே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த ஒவ்வொரு வீடியோலையுமே நான் என்றைக்குமே எந்த வீடியோலைக்கு வீடியோக்கு உள்ளேயும் நான் வந்து பேசுனதே கிடையாது. கமெண்ட்ஸ் வீடியோ என்னைக்காவது ஒரு நாள் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நேரடியாக வீடியோ உட்காந்து அந்த கமெண்ட்ஸை பார்த்து படித்து தான் நான் வீடியோ கொடுத்துருப்பேனே தவிர, ஒரு நாள் வந்து அந்த கல்யாண நாளுக்கு வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் நிறைய வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்காக நான் ஒரு வீடியோ வந்து பேசி நான் கொடுத்துருந்தேன் வீடியோக்கு உள்ளே. ஆனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் வந்து பூஜை பண்ணும்போதோ இல்லை இது மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நான் செய்யக்கூடிய பூஜைகளில் வாயவே நான் திறக்கவே மாட்டேன். ரொம்ப அமைதியாக இருப்பேன், வாயவே திறக்கவே மாட்டேன். என்னோடய ஹஸ்பண்டை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட ஊன்னு தான் சொல்லுவேனே தவிர ஊம்பே தலையாட்டுவேன். இல்லை அப்படின்னா ரொம்ப அமைதியாக என்னோடய வேலைகளை செஞ்சிட்ருப்பேன். எனக்கு அந்த நேரத்தில் அமைதியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நான் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உட்காந்து பேசி உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். நான் பூஜை பண்ணும்போதும் வாய் திறக்க மாட்டேன். இது மாதிரி காலையிலே எழுந்திரிச்சு வீடியோஸ் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீடியோஸ் இப்போ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னாலும் நான் வந்து வாய் திறக்க மாட்டேன். என்னோடய வேலைகளை மட்டும் நான் வந்து ரொம்ப அமைதியாக நான் வந்து பார்த்துட்ருப்பேன். அப்புறம் உங்களுடைய கஞ்சத்தனத்தை வந்து இதில் சொல்கிறீங்களான்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதில் என்ன கஞ்சத்தனம் இருக்குது? நாங்கள் எதுவுமே சாப்பிட்லன்னு சொன்னோமா, இல்லை வந்து நாங்கள் எந்த செலவுமே செய்ய மாட்டோம்னு சொன்னோமா, இல்லை பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டோம் பட்னியாக கிடந்துக்கிட்டே பணம் சேர்த்தோம்னு சொன்னோன்னா, எதுவுமே இல்லை. நான் அதில் கஷ்டப்பட்டோம், அதாவது வேஸ்ட்டு செலவு பண்ணாமல் சேமித்து தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். இதில் வந்து கஞ்சத்தனங்கிறது கிடையாது. நாங்கள் கஞ்சத்தனமாக இருந்த அப்படி இருந்திருந்தோம் அப்படின்னா எங்கள் வீடு இந்த அளவுக்கு இருக்காது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி ஒவ்வொருத்தர் வந்து அக்கா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரணும், உங்கள் வீட்டை வந்து நாங்கள் பார்க்கணும், உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஆறு ஏழு கமெண்ட்ஸ் ஆகுது எனக்கு வந்துட்டே இருக்குது. அக்கா நாங்கள் உங்களை வந்து பார்க்கணும். பச்சைமலை கோயில் நேற்று கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது திருப்பி ரிப்ளை பண்ணுறதுக்கு. பச்சைமலை கோயில் வர்றேங்க்கா, நான் உங்களை வந்து பார்க்குறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பச்சைமலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும் நம்ம வீட்டுக்கும் பச்சைமலைக்கும், அவ்வளோ லாங்கில் தான் நான் இருக்கிறேன். நம்ம வீட்டில் இருந்து நான் பச்சைமலை கோவிலை காட்டுறேன் அப்படின்னா அது இந்த ஏரியாலேயே ரொம்ப ஹைட்டான வீடு, அஞ்சு மாடிங்கிறப்போ அந்த கோபுரம் நல்லா தெரியும். அதனால நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். நான் வந்து சில டைம் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருப்போம், சில டைம் நம்ம எங்கேயாவது கிளம்பிட்டு இருப்போம். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்துட்டே இருந்தாங்க அப்படின்னா நாமளும் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கும் வந்து தொந்தரவாக இருக்கும். சில டைம் வந்துட்டு நம்ம இருக்க முடியல அப்படிங்கிற ஃபீலும் நம்மளுக்கு இருக்கும். அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறப்போ நான் அதனால் நான் வந்து ஹஸ்பண்ட்டை கேட்டு சொல்கிறேன் சிஸ்டர்னு சொல்லி நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். சாரி சிஸ்டர், உங்களுடைய மனசு கஷ்டப்பட்டிருந்தா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க.
நான் வந்து ஹஸ்பண்ட்டை நேற்றே வந்து சொல்லிட்டேன், இப்படியெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் வருதுப்பா, நிறைய பேர் வந்து பார்க்கணுங்கிறாங்க, ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து போய் அங்கங்கே நின்று எனக்கு பார்க்குறக்கு இஷ்டம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம வந்து எல்லா சகோதரிகளையும் நம்மளுடைய குடும்ப உறவாக இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் ஒரு விருந்து மாதிரி வச்சு எல்லாரையும் வர சொல்லி நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி நான் வைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வரலாம், எல்லாரும் பார்க்கலாம், நம்ம வீட்டுக்கும் எல்லாரும் வரலாம். அந்த நாளை வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்படி நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து உங்களை உங்களுடைய கண் பார்வைக்கு அப்படி தெரிகிறதுனால தான் நீங்கள் வந்து என்னோடய வீட்டை பார்க்க வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் வந்து இதில் வந்து இதை ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இதில் கஞ்சத்தனமெல்லாம் நாங்கள் பண்ணலை. வாழ்வாதாரம் நல்லா வாழ்ந்துட்டு தான் இருந்தோம், சிக்கனமாக இருந்தோம். சிக்கனம்ங்கிறது வேற, கஞ்சத்தனம்ங்கிறது வேற. கஞ்சத்தனங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்னியாக கிடந்துக்கிட்டே வந்து கருமித்தனமாக இருந்துட்டு இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து கஞ்சத்தனம். அப்படி கிடையாது, நல்லா சாப்பிடுவோம். என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே நிறைய தான் செய்வோம். சாப்பாடு அளவாக செய்வோம், பொரியல், காய், பழங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். அப்படியே லட்சுமி கடாட்சமாக இருக்கும் வீடு. ஆனால் என்ன அப்படின்னா செலவுகளை வந்து தேவையில்லாத செலவுகள் செய்ய மாட்டோம். அதுதான் அதை சுருக்கிக்கிட்டு தான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே மேரேஜ் முடித்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்குள்ளே இவ்வளவு முன்னேற்றமாக நாங்கள் வந்தோம் அப்படிங்கிறத தான் அந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் முழுமையாக பார்க்கலேன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அது தப்பாக தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருந்தாலும் முழுமையாக பாருங்கள். உங்களை கஷ்டப்படுத்தணும் நான் வந்து இதில் ரிப்ளை பண்ண கிடையாது. நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல்லாம் முடிச்சுட்டு கோலமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே விநாயகருக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு சமையல் அன்னைக்குன்னு வந்து தக்காளி குழம்பு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன். எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டாள் கோலம் போட்டிருந்தேன். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் கொடுத்துட்டேன், அதனால் சுருக்கமாக இதில் காட்டியிருக்கேன். நைட்டு சனிக்கிழமைனால அன்னைக்கு வந்து ஆண்டாள் கோலம் போட்டு பூஜை பண்ணினேன். அது அது போல் பெருமாளுக்கும் அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். அதோட வீடியோ வந்து நான் அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவ்வளோதான். சனிக்கிழமை ஃபுல் டேயும் வந்து இந்த வேலைகளை தான் செஞ்சேன். அது போக பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறைக்கு அந்த வேஸ்ட்டெல்லாம் போட்டு வைக்கிறக்காக இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் விற்றுட்டு வந்தாங்களா, அவங்ககிட்ட இருந்து ஒரு பக்கெட் மட்டும் வாங்கி பூஜை அறைக்குள்ள வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை நம்மளுடைய vlog. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லா வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளுடைய சேனல் வந்து இன்னும் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.